அப்போ வந்து அண்ணன் திருமா அவர்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் உங்கள் கட்சியில் ஃபஸ்ட்டு ஒரு ரெசல்யூஷனை பாஸ் பண்ணுங்க. நம்ம கட்சியில் ஒரு தொண்டனாக இருக்கணும், இல்லை ஒரு மெம்பராக இருக்கணும், ஒரு தலைவனாக இருக்கணும்னா நம்ம யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, மாநாட்டுக்கு வரும்பொழுது யாரும் குடிக்கக்கூடாதுப்பா, அட்லீஸ்ட்டு இதெல்லாம் ஒரு ரெசல்யூஷன் போட்டு வரணும். இந்த மாதிரி எல்லாம் வந்து நடக்குது. அந்த நேரத்தில் இந்த சார்ஜ் ஷீட்லாம் தேவையில்லாத ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நம்ம சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அனைத்து கட்சியுமே கூப்பிட்டுருக்காரு. பாஜகவுக்கும் பாமக மட்டும் அழைப்பு கொடுக்கலன்ற மாதிரி இருக்கு.
இல்லை அது என்னன்னா, அது ஒரு பெரிய ட்ராமா, அது ஒரு ட்ராமா கோஷ்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ராமாவில் வந்து யார் பங்கேற்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கலாம், ஐயா டாக்டர் ஐயாவாக இருக்கலாம், பாமகவில் அவங்கெல்லாம் இன்னைக்கு பிடிச்சாங்களா இந்த கொள்கையை? அவங்க வந்து இந்த மது ஒழிப்புன்றது வந்து கிட்டத்தட்ட அவங்க கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இருக்கக்கூடிய கொள்கை. நீங்கள் இன்னைக்கு திடீர்னு என்ன சார் உங்களுக்கு ஞானம், இந்த திடீர்னு வந்து உங்களுக்கு ஞான உபதேசம் வருது பார்த்தீங்களா? அண்ணன் திருமா அவர்கள் எங்கே இருக்கிறாரு? திமுக கட்சியில் வந்து அலைன்ஸில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு முதலமைச்சருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸு? 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. நேராக முதலமைச்சர் வீட்டுக்கு போகலாம். ஏங்க நாளையிலேருந்து நீங்கள் வந்து இனிமேல் வந்து இந்த சாராயமே இருக்கக்கூடாதுங்க, எல்லா கல்லு கடை எல்லா கடையும் மூடுங்க, லிக்கர் ஷாப்லாம் மூடுங்கன்னு அவர்கிட்ட போய் வலியுறுத்தலாம். இந்த மாநாடு இதுக்கு ட்ராமா தானே. அதனால தான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் உங்கள் கட்சியில் நீங்கள் சொல்லுவீங்களா யாருமே குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவீங்களா? விசிக்கில் சொல்லி உங்கள் தொண்டர்கள் இருப்பாங்களா? அது கேள்விக்குறி. அதான் சொல்லி ஒரு பெரிய ட்ராமா. அவர் வந்து எவ்வளோ சீட்டு நெகோஷியேட் பண்ணுறாரு அது நல்லா தெரியுது. யார் அதிகமாக கொடுப்பாங்களோ அந்த சைடு போவார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதுக்கான ஒரு இதுதான் தவிர ஒன்றும் திமுக அது பெருசாக ஒன்றும் கவுண்டர் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, பெருசாக மதித்த மாதிரி தெரியல. அவர் முன்னாடியிலேருந்து திமுகவினுடைய அலையன்ஸில் அவருக்கு ஒன்றும் பெரிய ரெஸ்பெக்ட் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. சும்மா அங்கே ஒட்டிட்டு இருக்காரு அவ்வளோதான்.
நேற்று அந்த MAHAVISHNUடைய அவரோட அலுவலகத்துல நேற்று ஃபுல்லாக ரைட் பண்ணிருக்காங்க போலீஸ். அதுல சில ஆவணங்கள்லாம் நாங்கள் கைப்பற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அவர் பெரிய தீவிரவாதி, அவர் 100 பேரை கொன்னுட்டாரு, அவர் பாம்பெல்லாம் போட்டார் எல்லா இடத்துலையும். ஏங்க கோயம்புத்தூரில் வந்து அவ்வளோ பெரிய பாம்பு போட்டால் அதுவே வந்து சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னவங்க தானேங்க இவங்கெல்லாம், இந்த திமுக ஆட்சி. என்ன MAHAVISHNU என்ன பண்ணிட்டாரு? ஒரு காலேஜில் ஒரு ஸ்கூலில் போய் ஏதோ ஒன்று பேசுகிறாரு, வார்ன் பண்ணி விடுங்க, உங்களுக்கு பிடிக்கல. அப்போங்க நீங்கள் எத்தனை காலேஜில் எத்தனை ஸ்கூலில் நீங்கள் போய் பேசுகிறீங்க? ஓசி சோறுன்னு சொல்கிறீங்களா? அது காலேஜில் தானேங்க நடந்தது. ஒரு அமைச்சர் பொன்முடி அவர்கள் பேசுனது தான் சொல்கிறேன். ஓசி சோறு ஓசி பஸ்ன்னு சொல்லி சொன்னாரா சொல்லலையாங்க? இப்போ அவர் மேலே கேஸ் போட்டிங்களா நீங்கள்? சொல்லுங்க, அவர் மேலே கேஸ் போட்டிங்களா? இந்து கடவுள்கள் இல்லைன்னு சொல்லி திகாக்காரங்க எத்தனை ஸ்கூல்ல காலேஜில் வந்து பேசுகிறாங்க. இந்த பெரியார் இது இவங்க இந்த டிகே திராவிட கழகம் ஒரு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்களே, என்ன யூனிவர்சிட்டின்னா அது?
பெரியார்
ஈவி ராமசாமி நாயக்கருடைய யூனிவர்சிட்டி ஒன்று இருக்கே, பெரியாரா ஏதோ ஒரு யூனிவர்சிட்டி இருக்கு.
சேலத்தில்
அந்த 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 யூனிவர்சிட்டியில என்ன சொல்லி கொடுக்குறாங்க?
நீங்கள் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் சரியா? அரசாங்க பள்ளி கொடுங்க. நீங்கள் எப்படி ஃபர்ஸ்ட் நான் என்ன கேட்குறேன், அவர் யார் அலோவ் பண்ணீங்க ஸ்கூல் உள்ள? அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். ஹெச்எம் நான் இல்லைன்ட்டாங்க, அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி நாங்கள் இல்லைன்ட்டாங்க. யார் அலோவ் பண்ணது? நான் சொல்கிறேன், நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன், அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்லி தான் நடந்திருக்குன்றது எங்களுடைய செய்தி. நீங்கள் தான் அலோவ் பண்ணியிருக்கணும். ஏன்னா அவர் உங்களை தான் வந்து பார்த்து லெட்டர் கொடுத்துருக்கிறாரா? லெட்டர் வெளியே வந்திருக்குல்ல. அமைச்சரை ஈஸியாக பார்த்துட முடியுமா? நான் ஜேர்னலிஸ்ட் உங்களை கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். அமைச்சரை அலுவலகத்தில் ஈஸியாக பார்த்துட முடியுமா? அவரோட கான்ஸ்டுவன்சியில் பார்த்துடலாம் சார். அலுவலகத்தில் நீங்கள் வந்து உங்களோட ஆஃபீஸில் அவ்வளோ ஈஸியாக பார்த்துட முடியுமா? அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதுக்கு பார்க்குறீங்க, எந்த விஷயத்துக்காக வரீங்க, 1008 கேட்பாங்க, என்ன கொடுக்க போறீங்க எல்லாம் கேட்பாங்க. ஏன்னா வந்து ஒரு அமைச்சர் உங்களை அவ்வளோ ஈஸியாக வந்து பார்க்குறாங்கன்னா மொத்தத்தில் வந்துங்க இந்த அரசாங்கமே வந்துங்க ட்ராமா தாங்க. நான் பார்த்தீங்களா, இது ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். இப்போ பேரா ஒலிம்பிக்ஸில் 29 மெடல் நம்ம அடித்தோம் கரெக்டாக இந்தியாவில். ஆனால் மெடலே அடிக்காமல் ஒருத்தர் வந்து கப்பு வாங்கிட்டு போனார் முதலமைச்சர்கிட்ட, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுதான் இந்த அரசாங்கம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கிரிக்கெட் மேட்ச்சில் பாகிஸ்தானோட ஜெயிச்சேன்னு சொல்லி ஒரு கப்பு வாங்கிட்டு முதலமைச்சர்கிட்ட பரிசு வாங்கிட்டு போனார், ஞாபகம் இருக்கா? கப்பு. அதுதான் இவங்களுடைய இது. இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸும் கிடையாது, இவங்களுக்கு ஒரு ப்ராப்பர் இன்ஃபர்மேஷனும் கிடையாது. சும்மா drama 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 drama. ஏங்க நீங்கள் யூஎஸ்க்கு போயிருக்கிறாருல்ல முதலமைச்சர், இவ்வளோ என்ன பண்ணுறாரு? எங்கள் தலைவர் படிக்க போயிருக்கிறாரு 3 மாதம், அவர் படிக்க போறேன்னு சொல்லி போனார். 3 மாதம். ஏங்க பிரதமர் போனாவே 2 நாள் தானேங்க அங்கே வேலை. நாட்டினுடைய பிரதமர் போனாவே, ஜனாதிபதி போனாவே, ஜனாதிபதி அவர்கள் நிறைய டூர் போகிறாங்க, போனால் ஒரு நைட்டு தான் இல்லை 2 நைட்டு தான் இருப்பாங்க யூஎஸ்ல, அதுக்கு மேலே வேலை கிடையாது. சொல்லுங்க, பிரதமர் ஒரு வாரம் இருந்ததுக்கு நீங்கள் ஏன் சொல்றீங்களா? பிரஸ் சொல்லுங்க, கிடையாது. முதலமைச்சர் போய் என்னங்க 30 நாள், எத்தனை நாள் ஆச்சுங்க? எங்கள் தலைவர் போது ஒரு நாள் முன்னாடி போனார், 27ஆம் தேதி என்னமோ போனார். போய் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 20 நாள் ஆகுதானே, 20 நாள் மேலே ஆக போகுதுங்க, 20 18 நாள் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களா, what ever it is. இவ்வளோ நாள் என்ன பண்ணுறீங்க? கேட்டால் 2000 கோடின்றீங்க, 3000 கோடின்றீங்க. அது தமிழ்நாட்டில் உட்காந்து நீங்கள் எடுத்துடலாமேங்க. சந்திரபாபு நாயுடு நம்ம பக்கத்தில் இருக்கிறாரு சிஎம், அவர் ஆந்திராவில் உட்கார்ந்த இடத்துல இருந்து டெய்லி 2000 கோடி 3000 கோடி எடுத்துட்டு இருக்கிறாரு உட்கார்ந்த இடத்துல இருந்து. நீங்கள் என்னடானா நீங்கள் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு என்னமோ நடக்குதுங்க தமிழ்நாட்டில். தமிழக மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கான எந்த சூழ்நிலையும் இந்த திராவிட கட்சிகள் பண்ணவே இல்லைங்க. இதை மாற்றி அமைக்கிறதுக்கு தான் 2026 பாஜக ஆட்சி வர்றதுக்கான எல்லா வேலைகளும் மெம்பர்ஷிப் டிரைவெல்லாம் ரொம்ப தீவிரமாக போயிட்டுருக்கு, ரொம்ப இதுவாக போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 20-25 லட்சம்லாம் தாண்டிட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். 1 கோடி உறுதியாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணிடுவாங்க.